திருவண்ணாமலையில் பெய்து வரும் கனமழையால் ஜவ்வாது மலையின் பீமன் நீர்வீழ்ச்சியில் தற்போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது பற்றிய உடனுக்குடன் நேரலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவண்ணாமலையில் தற்போது பெய்து வரும் அதீத கனமழையால் பீமன் நீர்வீழ்ச்சியில் பயணிகள் குளிக்க தடை விதித்து வனத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. திருவண்ணாமலையில் பெய்து வரும் கனமழையால் ஜவ்வாது மலையின் பீமன் நீர்வீழ்ச்சியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் விஜயகுமார் இணைகிறார். வணக்கம் விஜயகுமார், இது பற்றி விரிவாக பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. கண்டிப்பாக திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த ஜவ்வாது மலையில் கடந்த 2 நாட்களாக பலத்த மழை பெய்து வருவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பீமன் நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் மலைவாழ் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் ஜவ்வாது மலை பகுதியில் சுற்றுலா பயணிகள் பீமன் நீர்வீழ்ச்சியில் குளிக்க வனத்துறை சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து பரவலாக பலத்த மழை பெய்து வரும் நிலையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் செங்கம், ஆரணி, கலசப்பாக்கம், ஜமுனாமரத்தூர், செய்யார், வந்தவாசி, சேத்துப்பட்டு உள்ளிட்ட பகுதியில் கடந்த 2 நாட்களாக பரவலாக கனமழை பெய்து வரும் நிலையில் கலசப்பாக்கம் அடுத்த ஜவ்வாது மலையில் ஜமுனாமரத்தூர், அத்திப்பட்டு, கோவிலூர், நம்மியம்பட்டு, பட்டறைக்காடு, ஊர்கவுண்டனூர், ஆண்டியப்பனூர் உள்ளிட்ட கிராமங்களில் பலத்த சூறாவளி காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பீமன் நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகளும் மலைவாழ் மக்களும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அது மட்டும் இல்லாமல் இயற்கை எழிலும் அடர்ந்த வனப்பகுதியும் கொண்ட ஜவ்வாது மலை பகுதியில் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்துள்ளதால் இந்நிலையில் தற்போது கனமழை பெய்து வருவதால் பீமன் நீர்வீழ்ச்சியில் ஆர்ப்பரித்து கொட்டும் வெள்ளப்பெருக்கால் பார்த்தோம்னா வட்ட வனத்துறை சார்பில் பீமன் நீர்வீழ்ச்சியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜெயா.
திருவண்ணாமலை பீமன் நீர்வீழ்ச்சியில் வெள்ளப்பெருக்கு தொடர்பான விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி விஜயகுமார்.